நாளைக்கு ஒன்னாம் தேதி தமிழ் வருட பிறப்பு இல்லையா, விஷு கூட. ஸோ அதனால நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பூஜைக்கு தேவையான அந்த கனி காணுதல் பூ, நம்ம ஊர்ல வந்து அந்த மஞ்சள் கலர் கனி காணுதல் பூ வந்துட்டு இங்க எடிசன் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு ஃப்ளவர் ஷாப்ல வச்சிருக்கிறாங்க. பட் நம்ம இப்போ வந்து அதுக்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரிசர்வ் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்பதான் அது கிடைக்கும். ஸோ நம்ம இனி அங்க வர போக முடியாது. நம்ம வீட்டுல வந்து ஒரு மஞ்சள் கலர் பூ இருக்குது, அந்த பாத்தீங்கன்னா தெரியும். பிரிட்டி மச் நம்ம இந்தியால இருக்கிற, தமிழ்நாட்டுல இருக்கிற அதே கனி காணுதல் பூ தான். ஆனா என்ன, இது ஒரு ஸ்ப்ரிங் சீசன்ல மட்டும்தான் இது பூக்கும். பயங்கர அந்த போலன் அதிகமா இருக்கும், நம்ம ரொம்ப சுவாசிக்க கூட முடியாது. ஸோ டக்குன்னு நம்ம பறிச்சுட்டு வீட்டுக்குள்ளாடி ஓடிடலாம். அதே மாதிரிதான் இருக்கும் பாருங்களேன். இன்னும் ஒரு நாலு அஞ்சு நாள் இருக்குமாப்பா இது?
அவ்வளோதான்.
அவ்வளவுதான் இல்ல, அதுக்கு மேலலாம் இது வந்து இருக்காது. ஒரு வருஷத்துல ஒரு ஒரு வாரம் பத்து நாள், அதுக்கு மேல எதுவும் இருக்காது. இதுவுமே இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும். நம்ம நைட்டு வந்துட்டு சாமிக்கு முன்னாடி வைக்கிறதுக்காக ஒரு சம்பிரதாயத்துக்காக நம்ம வந்து வீட்டுல இருந்து பறிச்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா கூட கடையில இருந்துட்டு வேற ஏதாச்சும் மஞ்சள் கலர்ல இருக்கிற பூ ஆஹ் வாங்கிக்கலாம்னு நினைச்சுக்கோங்களேன். ஆனா நம்ம வீடு முன்னாடி இருக்கிற பூ எதுக்கு மிஸ் பண்ணணும்? கொஞ்சமா நம்ம கொஞ்சம் இல்லை, நிறையவே பறிச்சுக்கலாம். அப்படி தட்டாம தூ டக்கு டக்குன்னு டஸ்ட் தட்டாம இருந்தோம்னா ஓகே, இல்லைன்னா
இல்லைன்னா பூ ஓடி போயிருமா?
எனக்கு தும்மல் வந்துடும்.
பேபி, அங்கே எவ்வளோ பூங்க இருக்குது, அந்த ஒன்று தான் எடுக்கணுமா? வேற அந்த லாங் பிரான்ச்சஸ் இருக்கு பாரு, அந்த மாதிரி ஏதாச்சும் எடு.
இது இருக்குதா? எனக்கு பெருசு பெருசா எட்ட மாட்டேங்குது, ரொம்ப டாலா இருக்குதா. ஆனா என்னன்னா இது இன்னும் கொஞ்ச நேரம் தான், அவ்வளவுதான்.
இந்த- இந்த அங்கே இருக்கு பாருமா, அந்த இதில் மேலே இருக்கு பாரு, மேலே இருக்கிறது நல்லா இருக்கு.
அதான் அதான் அதான். ஆ
பார்த்து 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 பார்த்து.
ஆ முள்ளு வெளியே வந்து செருப்பு போட்டதுக்கு அப்புறம்
என்னது காலில் தட்டுச்சா? கொஞ்சம் அந்த இது இப்படி சைடு பண்ணிட்டு போமா மேலே. அது இல்லை, அது பக்கத்தில் இருக்கிறத எடு. அதில் இல்லைம்மா, ஃப்ளவர்ஸு கம்மியாக இருக்கு.
இல்லை இருக்குல்ல, எவ்வளோ பாருங்க,
அந்த பஞ்சாக இருக்கிறது வந்துட்டு எடு.
எனக்கு தெரிஞ்சு போதும்ப்பா, அவ்வளோதான்.
இதோ இ- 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 இங்க இருக்கு, இங்க இருக்கு பாரு இது.
இது இதா இது என்ன எத்தனோண்டு தான் இருக்குது.
ஆ ஃபுல் ஆ அந்த மாதிரி தான். ஆ, அதானே வைக்கணும் பேபி.
இல்லை நீட்டமா எப்படி வேணாலும் வைக்கலாம். ஒரு மஞ்சள் பூ அவ்வளோதான், ஒரு மஞ்சள் பூ அவ்வளோதான்.
ஆமாம், உனக்கு ஃப்ளவர் ஆக்சுவலி அந்த இதுக்கும் எடுத்துக்கோமா, ஆம், உருளியில் வைக்கிறதுக்கும்
எதுக்கு ஏய், இது காஞ்சிடும்.
அந்த ஃப்ளவரை எடுத்து
கீழே விழுந்துட்டா மாமா.
I'm bleeding now.
ஏன்டா?
இந்தோ நான் வந்து கேம் லைட் முன்னாடி காட்டுறேன் பாருங்க, பூ எப்படி இருக்கும். தள்ளுற கீழே விழுந்தியா? Very good.
ஓ, சொல்றது கேட்கவே மாட்டேக்காங்க.
இந்தோ நம்ம ஊர் அந்த கனிக்கான்ற பூ மாதிரியே இருக்கு பாருங்களேன். எங்க வீட்டில் ஆக்சுவலாக நிறைய இருக்குது கொத்து கொத்தா இது பண்றது. பட் நம்ம இங்க விதை எங்கேயும் இங்க கிடைக்கிற மாதிரி எனக்கு தோணல. இல்லை எங்கேயாச்சும் இருக்குமா என்ன?
கிளைமேட்டுக்கு வர்றது அப்படியா?
ஆனா இங்க இருக்கிற வெதருக்கு வரும் அம்மா. அதுக்கு தண்ணியோ எதுவுமே வேண்டாம், ட்ரை லேண்ட் இருந்தாலே போதும், நல்லாவே வரும்.
ம்.
என்ன வாங்கின கிராசரியில இருந்து?
Food. We got milk.
ah
We got some.
Ah தேங்காய்.
Uh, um, we got milk.
ம் ah Ah ம் ம்
We got apples. We got green apples. We got oranges.
அப்பா என்ன வாங்கினாரு?
அப்பா செடி வாங்கிட்டு
No, we got coconut. And we also got a banana.
என்ன செடிமா அது?
It's pretty. Whoa, that's so pretty.
என்னது பிளான்ட்?
பிளான்ட்ஸ்.
அது எனக்கு தெரியும், அது என்ன பிளான்ட்னு கேட்டேன்.
இல்லை,
போத்தோஸ், ஏதோ டைப் ஆஃப் போத்தோஸ் இல்ல, இன்டோர் பிளான்ட் இது.
இது இது போத்தோஸ் இல்லை, இதுக்கு பேரு
ஒரு ரெண்டு மூணு தடவையா நாங்கள் வால்மார்ட் போகிறப்பெல்லாம் இதை கையில் வச்சுட்டே இருந்தார். இது ரொம்ப நல்லது வீட்டில் வச்சிருந்தா, அதாச்சும் அந்த ஆக்சிஜனேட்டிங் பிளான்ட்னு நினைக்கிறேன் அதை.
ஃபோலியாஜின்னு போட்டிருக்குது. ஆனால் இது பேர் எனக்கு தெரியாது.
ஆ அதனால சரி வாங்கலாம் வாங்கலான்னாரு. ஆனால் இன்னைக்கு பார்த்தப்போ நல்ல ஒரு டீலே வால்மார்ட்டில் போட்டிருந்தாங்க போல. ஸோ இதான் இருபது டாலர் இருபது டாலர் ஓடுது. எத்தனை விலைப்பா?
What was that?
Eight dollars.
Eight டாலர்ஸா? ஆமாம். ஸோ இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. இனி போக போக சீசன் வந்ததுனால வந்து நிறைய இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் பார்க்கலாம்.
So pretty.
நாங்கள் ஏற்கனவே இன்னும் ரெண்டு பிளான்ட்ஸ் கூட வாங்கிட்டு வந்தோம். அவருக்கு ஆக்சுவலாக பிளான்ட் வளர்க்குறது ரொம்ப இஷ்டம், அது வாங்கிட்டு வந்தோம். ஸோ இப்போ எங்கே எங்கே பார்க்குறாரோ அதில் வந்து ஒரு ஒரு plant இது ஒன்றா.
Oh, that you can have a side and I'll have.
அதுக்கப்புறம் நம்ம நாளைக்கு பூஜைக்கு வைக்கிறதுக்கு வீட்டில் ஏற்கனவே ஃப்ரூட்ஸ் இருக்குது.
You can have this side.
ஆனால் நம்ம வந்து புதுசாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தானே வைக்கணும்.
I can have this side. You
அதனால் நான் வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ஆரஞ்சு, பியர்ஸ், அப்புறம் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன்.
It does feel
அதுக்கப்புறம் கொஞ்சம்
and pretty. I was hoping for one of those other golden.
ஆமாம் apple, இது என்ன க்ரீன் ஆப்பிளா?
ஆமாம், நான் தான் எனக்கு ரொம்ப சாப்பிடணுன்ட்டு இருந்துச்சு.
அப்புறம் வந்துட்டு ரெட் ஆப்பிள், இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
I made a little hole right here. <gasps> You made a I'm just joking. I didn't.
என்னது நீ வாங்கினது எங்கே டுக்கு? அது ஒர்க் ஆகலைல்ல. இதுதான் உன்னோடதுல இருந்ததா?
I got a starfish.
ம் சரி, அவளுக்கும் ஷேர் பண்ணு. ஓகே, that's okay. நம்ம அடுத்தால போகிறப்ப வாங்கிட்டு வரலாம்.
No, it's rigged.
ம்
It's rigged.
ஆனால் நீ இருக்க பாரு ஆராதியா.
What? She even said it was rigged.
ம் சரி, ஒன்றும் இல்லை.
Maybe.
வீட்டில் வந்துட்டு இப்போ யாரும் இல்லை. dugguguddu வந்து ஸ்ரீதரோட ஷாப்பிங் போயிட்டு வந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த காய்கறி காய்கறியில் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னு. ஸோ அவங்க வீட்டில் இருந்துட்டு கொஞ்சம் நகர்ற டைமில் தான் நமக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண முடியும். கோலம்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க இருந்தாங்கன்னா அதில் ஒரு புள்ளி கூட வைக்க விட மாட்டாங்க. நான் போடுறேன் அது இதும்பாங்க. சரி ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வெதர் மாறுறதுனால நல்லா இருக்குது, கொஞ்சம் குளிர் இருக்குது, நல்லாவே வெயில் இருக்குது. ஆனால் மாற்றி மாற்றி பயங்கரமாக ஜலதோஷம். ஏன்னா இது வந்து அந்த பூக்கள் பூக்கிற காலம் இல்லையா? ஸோ நமக்கு அடிக்க எல்லா வருஷமும் வர்ற அந்த போலன் அலர்ஜி வந்துடும். இந்த நைட் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து போடுறப்போ வந்து நிறைய தூசி எல்லாம் இருக்காது. காலையில் வந்துட்டு குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு இங்கே கோலம் போடுறது. அதனால் நான் நைட்டே எல்லாம் போட்டு முடித்தேன். இது வந்து ஒரு எட்டரை ஒன்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் தான் போட்டது. சிம்பிளாக கலர் எதுவும் போடல, சின்னதாக ஒரு கோலம் போடுறது. இந்த மாதிரி விசேஷ நாட்கள் இதெல்லாம் வந்துட்டாலே, அது இந்த வருஷப்பரப்பு வர்றப்போ வந்து ஃபஸ்ட்டு கண்ணில் வர்றதே நாளைக்கு காலையில் நமக்கு கை நீட்டம் காசு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தான் இருக்கும். நமக்கு வீடு ஞாபகம் அந்த மாதிரி தான் வரும். கோலம் போடுறப்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து போடுறது நல்ல ஒரு ஹாப்பியான மெமரிஸ் அதெல்லாம். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம இப்போ வந்து ரீக்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி தான் நம்ம வீட்டில் நம்மளாக எடுத்து பண்ணுறப்போ. எஸ், நம்ம இப்போ வந்து கோலம் போடுற வேலை. நான் வந்து இன்றைக்கி வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்தது. ஸ்ரீதர் வந்துட்டு எனக்கு அன்றைக்கி ஃபுல் டே காலையில் மதியானம்லாம் எனக்கு அப்ஸ்டேர்ஸ் செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக நீட்டாக வேக்யூம் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ நான் இனி அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரை வந்து வெட் மாப் வச்சுட்டு வைப் பண்ணுறது. அதுக்கப்புறம் கீழே ஃப்ளோரும் வந்துட்டு ஒன்று ரெண்டு ரூம் வந்துட்டு வேக்யூம் பண்ணிட்டாரு. கார்பெட் இருக்கிறதெல்லாம் வேக்யூம் பண்ணணும். கார்பெட் இல்லாததெல்லாம் என்ன பண்ணணும், நம்ம வந்துட்டு சும்மா தூத்து எடுத்துட்டா போதும். ஸோ அந்த வேலை இருக்குது. அன்றைக்கி மத்தியானம் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிட்டோம். ஸோ நைட் வந்து நான் குளிச்சுட்டு விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்லேயும் வந்துட்டு அவங்க நான்வெஜ்ஜெல்லாம் மத்தியானம் முடிஞ்சிருச்சு. நைட்டுக்கு நாங்கள் டின்னருக்கு வந்து வெஜ் தான் பண்ணியிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம கோலம்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே போய் பூஜை ரூம் வேலை. அதுக்கு முன்னாடி வந்துட்டு கீழே ஃப்ளோரை வந்துட்டு நல்லா வெட் வைப்ஸை வச்சு அதாச்சும் நம்ம ஈர மாப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை மட்டும் பண்ணி முடிக்கணும். முடிச்சிருச்சுன்னா வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை ரூம் வேலையெல்லாம் பார்க்குறதுக்காக பிளான் வச்சுருக்கிறேன் நான்.
யூஸ்வலாக சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட்ஸ் வந்துட்டாலே ஃபுல்லாக வந்து வேக்யூம் பண்ணுறது, வீடை சுத்தம் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை தான் போகும். பட் இப்போ இப்போ அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் பாடியும் டயர்டாயிரும். என்னடா வார வாரம் க்ளீன் பண்ணுறது இருக்குது, சரி ஒரு வாரம் விட்டு பண்ணுவோமேன்னு சொல்லி கொஞ்சம் நம்ம கேப் விட்டோம்னா இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வர்றப்போ கண்டிப்பாக நம்ம பண்ணியாகணும். அது இப்போ இந்த தடவை பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்திருக்கு. ஸோ நல்ல வேலை, சாட்டர்டே சண்டே நம்ம கொஞ்சம் டைம் கிடச்சிது. வீடு வந்து ஆக்சுவலாக ஃப்ளோர் ஸ்டைல்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோத்துக்கு எவ்வளோ அடிக்கடி நம்ம வந்து இந்த மாதிரி ஈரம் பட்டு வெட்டு வைப்ப மாப் பண்ணுறோமோ அவ்வளோ நீட்டாகவும் இருக்கும். இந்த சைடு ரேக்லலாம் வந்துட்டு கரை பிடிக்காமலேயும் இருக்கும். கொஞ்சம் விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டம். அது எங்களுக்கு வந்துட்டு கிச்சன் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒயிட் டென்ட் இருக்கிறது, ஒயிட் சாண்டில் டென்ட் இருக்குமா, அதனால் வந்து டக்குன்னு ஏதாச்சும் சிந்துனா கூட வந்துட்டு கலர் அப்படியே அப்பட்டமாக தெரியும். இதுக்கு முன்னாடி இருக்கிற ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கார்பெட்டு தான் இருக்குது. ஸோ அதை தான் ஸ்ரீதர் வந்துட்டு முதலே வேக்யூம் பண்ணி முடிச்சுட்டாரு. இன்றைக்கி வந்து டிஷ் வாஷர் போடுற வேலை, ஏதாச்சும் டிஷ் வாஷரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது, எல்லா வேலையும் இன்றைக்கி நான் வந்துட்டு பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நைட்டு படுக்கிற dugguguddu அவங்க இன்றைக்கி சீக்கிரம் படுத்துட்டாங்க. ஸ்ரீதரும் வந்துட்டு வேறு ஏதோ என்னமோ ஒரு வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தார். ஸோ நம்ம இதை முடிச்சதுக்கப்புறம் பூஜை ரூம் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணியாச்சு. பட் அந்த நம்ம நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் க சாமி கிருஷ்ணர் படத்துக்கு முன்னாடி நம்ம வந்து இனி தட்டில் பழம் இப்போல்லாம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த பழம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கண்ணாடி, அவரோட முகம் தெரிகிற மாதிரி கண்ணாடி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பறிச்சுட்டு வந்த பூ இதெல்லாம் வச்சுட்டு சாமி ரூமை வந்து டெக்கரேட் பண்ணணும். அந்த வேலை இருக்குது. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய வேலை இருக்குது இன்றைக்கி. என்னதுன்னா லாண்ட்ரி. இன்றைக்கி வந்து இன்றைக்கும் நேற்றும் ஒரு மூணு பேக் லாண்ட்ரி போட்டு வச்சுருப்பேன், எல்லாம் பெட்ஷீட்ஸ்லேருந்து எல்லாமே. அது எல்லாமே இன்றைக்கி நான் மடிக்கலைன்னா டெஃபினட்டாக அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே சோம்பேறித்தனம் ஆயிரும். திருப்பி அடுத்த வாரம் நான் திருப்பி லாண்ட்ரி போடுறப்போ அஞ்சு அஞ்சு லோடு ஆயிரும். அது வந்து மடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் இன்றைக்கி நைட்டு எவ்வளோ டைம் ஆனால் கூட பரவாயில்ல, நான் வந்துட்டு அதை மடித்து வச்சுட்டு தான் படுக்கணும். மடித்து வச்சுட்டு நம்ம வந்துட்டு ஆர்கனைசரில் போயிட்டு ஆர்கனைஸ் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, பேஸ்கெட்டில் இருந்தாலும் மடித்தது கொஞ்சம் நீட்டாக எடுத்து வைக்கலாம். ஆனால் வந்து பட் அந்த மடிக்கிறது தான் சோம்பேறித்தனமான ஒரு விஷயம். பட் இன்றைக்கி வந்து எப்படியாச்சும் நெட்ஃப்ளிக்ஸில் வந்துட்டு நான் இப்போ பல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ், ஒரு டாக்டர் சீரீஸ் அது அதை நான் பார்த்துட்ருக்கேன். நான் ஸோ அதை வந்துட்டு பார்த்துட்டே எப்படியாச்சும் இந்த வேலையை வந்து இன்றைக்கி மடித்து முடிச்சிடணும்னு நினச்சிருக்கேன். எஸ்.
சித்திரை ஒன்று அப்படின்னாலே ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு மாதிரி, ஒவ்வொரு ஊரில் கூட பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து நாகர்கோவிலில் இருக்கிறதுனால வந்து கேரளா சைடில் பண்ணுற மாதிரி அந்த விஷு கனி காணுதல் தான் நாங்கள் பண்ணுறது அதிகமாக. நான் ஒன்று ரெண்டு வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன் யூடியூப்பில். ஸோ அவங்க வந்து இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணரோ இல்லாட்டா வந்துட்டு திருப்பதி பெருமாள் அவங்களோ நம்ம வந்து அலங்காரம் பண்ணி வைப்போம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சு அவரோட இமேஜ் அதில் விழுற மாதிரி நம்ம வச்சுருப்போம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வர்றப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அந்த கண்ணாடியை பார்த்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுக்கணும், அந்த வருஷம் நமக்கு நல்லபடியாக இருக்கணுமேனு. ஒரு சில பேர் வீடியோலாம் பார்க்குறப்ப வந்து வெறும் கண்ணாடி மட்டும்தான் வச்சுருக்காங்க. பின்னாடி வந்து எந்த தெய்வங்களோ அது மாதிரி ஃபோட்டோஸ் எதுவுமே வைக்கல. வெறும் கண்ணாடியில் வந்து ஒரு நகை போட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு அவங்க முகத்தையே தான் அவங்க கண்ணாடியில் வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு முறைகள் இருக்கும், ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ எல்லாமே எண்ட் ஆஃப் the டே நம்ம வந்து எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம். அண்ட் எல்லோரும் எந்த நோய் எதுவும் இல்லாமல் நல்லா ஆரோக்கியத்தோடு தான் இருக்கணும். அதுதான் நம்ம வேண்டிக்க போகிறோம் இல்லையா? ஸோ சாமியை வச்சு கும்பிட்டாலும் கும்பிடலனாலும் எஸ், நம்ம வந்து இப்போ எல்லாம் அடுத்த நாள் காலையிலத்துக்கான எல்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்னென்னா, நாளைக்கு வந்துட்டு காலையில் நான் ரொம்ப குயிக்காக கொஞ்சம் ரொம்ப பெருசாலாம் சாப்பாடு எதுவும் வைக்கல. சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு கூட்டு, சின்னதாக ஒரு பாயசம். பட் அதுக்கு முன்னாடி காலையில் பிரசாதத்துக்கு நம்ம வைக்கணும் இல்லையா, காலையிலே பாயசம் வைக்கல. சும்மா அவல் வந்து சர்க்கரை போட்டு விரைய வைக்கிற மாதிரி தான் பிளான் வச்சுருக்கிறேன். இதுக்காக கொஞ்சம் காயெல்லாம் வெட்டி வைக்கணும். அந்த வேலையை இப்போ நைட் படுக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணி முடிச்சிட்டோம்னா காலையில் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வர வீடியோவில் நம்ம வந்து விஷு அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அதுக்கப்புறம் எங்கெல்லாம் போனோம், அது எல்லாத்தையும் நான் வந்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like, share, comment, subscribe பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, it's Manju signing off. Take care, bye, stay safe.